அடுத்ததாக தொழிற்சங்கத்தினுடைய மாநில
மாண்டு போவோம். அதுதான் எங்க மாமனுக்கு வலது கையாக.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய மாமா தச்சை கணேசராஜா அவர்களே, அது அனைத்து மக்களுக்கும் அவர்கள் செய்யக்கூடிய கடமைகளை மனிதர்களும் சரி இறைவனும் சரி, இறைவன் கொடுத்த கடமைகளிலே இடையிலே ஒரு முஸ்லீமுக்கும் இறைவனுக்கும் இடையே மட்டும் தெரிந்த ஒரு கடமையாகும். ஏனென்று கேட்டால்
மூலம் ஏழையின் பசியை நாம் உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உணர்வு நமக்கு ஏற்படுவதற்கு இந்த நோன்பு காலம் நமக்கு பயன்படுகிறது. ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய முதல் கொள்கை. அதனால இஸ்லாம் நாள்காட்டியின் 9வது மாதம் ரமலான் மாதம், அதான் அந்த நோன்பு மாதம். அதை எல்லாரும் கடைபிடிக்கிறார்கள். நோன்பு என்பது உள்ள தூய்மை, உடல் தூய்மை மட்டுமல்ல, உள்ள தூய்மையும் ஒரு கிடைக்கிறது. அதனால பிறருக்கு உதவ வேண்டும், இருப்பவர்கள் இல்லாதவருக்கு உதவ வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய நபிகள் நாயகத்துடைய கட்டளை. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில கூட முதல் கொடியை ஏற்றியவர் நம் இஸ்லாமிய சகோதரர் பேர் கூட எனக்கு மறந்து போச்சு. அவர் தான் அவருடைய படையுடைய தளபதியாக இருந்து ஏற்றியவர். அதாவது இந்த நாட்டினுடைய ஏற்றத்தையும்.
அன்பு சொந்தங்களே, தமிழகம் முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு இஃப்தார் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. எஸ்டிபிஐ கட்சி மட்டுமல்ல, இது ஏதோ முஸ்லீம்கள் நோன்பு நோக்கிறார்கள், எனவே அவர்கள் நோன்பு நோக்கிற நோன்பில் நாமும் பங்கெடுக்க வேண்டும் என்று இல்லாமல், நீங்கள் நோன்பு நோக்கலாம், ஆனால் நீங்கள் செய்கிற அந்த தியாகத்திலே உங்களது சந்தோஷத்திலே எங்களுக்கும் பங்கிருக்கிறது என்று சொல்லி தமிழகம் முழுவதும் அஇஅதிமுகவினுடைய நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த இஃப்தார் நிகழ்விலே தொடர்ந்து பங்கேற்று வருகிறார். ஒருபடி மேலாக தமிழகம் முழுவதும் அஇஅதிமுகவின் சார்பிலே இஃப்தார் நிகழ்வுகள் நடத்தப்படுகிறது. நேற்றைக்கு முன்தினம் தலைமை கழகத்தின் சார்பிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நடத்திய இஃப்தார் நிகழ்விலே நானும் பங்கெடுத்தேன். மிகச் சிறப்பானதொரு இஃப்தார் நிகழ்வை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்திற்கு என்றென்றும் நான் பாதுகாப்பு அரணாக எப்படி இருக்கிறோம் என்கிற வரலாற்றையும் கூட மிக அற்புதமாக சுட்டிக்காட்டினார்கள். எனவே இன்றைக்கு சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு நாளும் அவர்களது காலை விடியல் என்பது விடியும் பொழுதே இன்றைய நாள் நல்ல நாள் என்று நாம் சொல்லிக் கொண்டாலுமே கூட ஒவ்வொரு நாளும் அவர்களது வாழ்வு என்பது அச்சத்தில் தான் அவர்களது முதல் மணி நேரம் துவங்குகிறது என்பதாக நான் கருதுகிறேன். காலையிலே சகருக்கு எழுந்திருக்கிறோம், சாப்பிடுகிறோம், தொழுகிறோம், கொஞ்சம் பேஸ்புக்கை பார்த்துட்டு என்ன செய்தி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு உறங்கலாம் என்று நினைத்தால் அதற்கு பின் உறக்கமே வருவதில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு இந்தியாவில் நடக்கிற செய்திகள் இன்றைய பெரிய அச்சத்தை நமக்கு தருகிறது. பாலஸ்தீனத்திலே ஏறத்தாழ ஒரு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த அங்கிருக்கிற பாலஸ்தீன இஸ்லாமிய மக்களை கொன்றளித்த இஸ்ரேலுடைய போராட்டம், இஸ்ரேலுடைய அந்த தாக்குதல் என்பது ஒரு வருடத்திற்கு பின்பு நின்றது என்பதாக நாம் நினைத்தோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாசம் நின்றது. இப்பொழுது மீண்டும் 4 நாட்களுக்கு முன்பாக மீண்டும் தாக்குதலை துவங்கி இருக்கிறார். 500க்கும் அதிகமானோர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 100 குழந்தைகள் உட்பட 500 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அந்த செய்திகள் உண்மையிலே நம்முடைய உள்ளத்தை உலுக்குகிறது. ஏதோ பாலஸ்தீனத்திலே மட்டும்தான் அப்படி நடக்கிறது என்று நாம் கடந்து செல்லாமல் இந்தியாவுடைய நிலையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பண்டிகைகள் கூட இன்றைக்கு கலவரங்களாக பிரச்சனைகளாக மாற்றப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். இன்றைக்கு மகாராஷ்டிராவிலே, உத்தரப்பிரதேசத்திலே, ராஜஸ்தானிலே என்று அதே போல ஹரியானாவிலே என்று சொல்லி வட மாநிலங்கள் அத்தனையிலும் இன்றைக்கு ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி இன்றைக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்து சொந்தங்களை எதிரிகளாக முன்னிறுத்துகிற காட்சிகளை பார்க்கிறோம். மகாராஷ்டிராவில் அவுரங்கசீப்பினுடைய, எனவே அது போன்ற அச்சத்தில் அனுதினமும் விழித்துக் கொண்டிருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் அச்சத்தில் இருக்க வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் துக்கப்பட வேண்டாம், உங்களோடு மாமன்களாக நாங்கள் இருபுறமும் இருக்கிறோம் என்று சொல்லுகிற நிகழ்வாகத்தான் இந்த இஃப்தார் நிகழ்வை பார்க்கிறோம்.
தொடர்ந்து ஒன்றிணைந்து உழைக்கக்கூடிய மக்களாக நம் எல்லோரையும் இறைவன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த நோன்பு முறிப்பதற்கான பிரார்த்தனையை இப்போது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. லக சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. இறைவா, உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், நீ அருளிய ரிஸ்கை கொண்டு இப்போது நோன்பு திறக்கின்றேன், எங்களிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வாயா.
டாக்டர். இந்த நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக கலந்திருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய மண்டல தலைவர் ஹைதர் இமாம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.